வணக்கம் மக்களே, இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற இந்த எந்தன் காதலே, இது நான் எழுதின ஒரு கதை. இந்த கதை முற்றிலும் கற்பனையே. நீங்கள் இனிமேல் மார்னிங் வந்து என்னோடய சேனலில் நீ தீயா இல்லை தென்றலா அந்த அத்தியாயம் கேட்பீங்க. எவ்ரிடே ஈவினிங் எந்தன் காதலையோட புது அத்தியாயம் வந்துடும். கேளுங்க, இந்த கதையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கதைக்குள்ளே போகலாமா? எந்தன் காதலி அத்தியாயம் ஒன்று. சிலிர்க்க வைக்கும் தென்றல் காற்றுக்கும் சில்லென்ற மலைத்தூறலுக்கும் பஞ்சமில்லாத வானம் பார்த்த பூமி அது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற வயல்வெளியும் தென்னை மர மாமர தோட்டமும் என இயற்கை எழில் கொஞ்சும் இருபதாம் நூற்றாண்டிலும் நாகரீகத்தால் அலங்கரிக்கப்படாத சின்ன கிராமம்தான் கருப்பராயன்பட்டி. அங்கே இருக்கும் அத்தனை மக்களுக்கும் ஒரே குலதெய்வம் கருப்புசாமிதான். அதனாலேயே அந்த ஊருக்கு கருப்பராயன்பட்டி என பெயர் வந்தது. அன்று இரவு மணி பத்து இருக்கும். யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கவே வடிவு விழித்து கொண்டாள். சாணி மொழிகிய தரை, மாக்கோலமிட்ட வாசல், அழகான கூரை வீடு அது. வேகமாய் திறந்தால் உடைந்து விழும் நிலையிலிருந்த கதவின் தாழ்பாலை பக்குவமாய் திறந்தாள் வடிவு. வாசலில் மெய்யப்பன் நின்று கொண்டிருந்தார். மெய்யப்பன் வடிவின் கணவன். என்னங்க, காலையில தான் வருவேன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ போன கையோட திரும்பி வந்துட்டீங்க என்றவளிடம், நான் கொண்டு வந்திருக்கிற செய்தி எப்படி, அதுதான் போன உடனே திரும்பி வந்துட்டேன் என்று சொன்னபடியே மெய்யப்பன் வீட்டிற்குள் நுழைந்தார். தான் கொண்டு வந்த பையை ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு, வடிவு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா எடுத்து வை, நான் கை கால் கழுவிட்டு வந்து விடுறேன் என்று சொல்லிவிட்டு கொல்லைப்புறத்திற்கு சென்றார் மெய்யப்பன். தண்ணீர் ஊற்றிய பழைய சோறும் நாலு சின்ன வெங்காயமும் கணவனின் பசியை போக்கும் என வெங்காயத்தை உரித்து வைத்தாள் வடிவு. கை கழுவி விட்டு வந்தவர் சாப்பிட அமர்ந்தார். எங்க சம்மந்தி அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனீங்களே, என்ன சொன்னாங்க என்ற வடிவின் கேள்விக்கு சாப்பிட்டு கொண்டே பதில் சொன்னார் மெய்யப்பன். நம்ம பொண்ணு சுவாதிக்கு கல்யாணம் முடிஞ்ச மூணாவது நாளே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நேரம் சரியில்லை, ஆறு மாதம் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்லேயே இருக்கட்டும்னு நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்கல்ல, அந்த ஆறு மாதம் முடிஞ்சிருச்சான். நாளைக்கு நல்ல நாளா நம்ம மாப்பிள்ளைய அனுப்பி வைக்கிறாங்களாம், பொண்ணை அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்றவரிடம், ஏங்க நான் தெரியாம தான் கேட்குறேன், பொண்ணை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்கும் போதும் சரி இப்பவும் சரி நம்மளை ஒரு வார்த்தையாவது கேட்குறாங்களா? அவங்க அவங்களா முடிவெடுக்கிறாங்க. அவங்க பையனை பெற்றவங்கன்னா நம்ம பொண்ணை பெற்றவங்க இல்லையா என்று சலித்து கொண்டாள் வடிவு. இங்கே பாருமா, அவங்க கோடீஸ்வரங்க, நாம ஏழைங்க. நம்ம பொண்ணு இப்பேற்பட்ட இடத்துல வாழ போறா அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்காக எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும் என்று மெய்யப்பன் சொன்னதும், இது ஒன்றும் நாமளா தேடி போன சம்பந்தம் இல்லை. நம்ம பொண்ணும் மாப்பிள்ளை சுகுமாரும் ஒரே காலேஜில் படித்தாங்க, காதலிச்சாங்க. அவங்க பையன் நம்ம பொண்ணை காதலிக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்க தான் நம்ம வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டாங்க என்றாள் வடிவு.
ஆமா வடிவு, அவங்க பையன் ஒண்ணுமே இல்லாத ஏழை வீட்டு பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சதும்.
நம்ம தகுதியை கூட யோசிக்காம நம்ம பொண்ணை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்காகவாவது நாம் எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும் என்று பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்து எழுந்தார் மெய்யப்பன். சரிங்க, நீங்கள் போய் படுங்க, நான் இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் என்று வடிவு சொல்ல, எங்கே படுக்கிறது, இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் கொண்டு வந்த பையை எடுத்துட்டு வா என்று சொல்லிக்கொண்டு சுவாதியும் ராதாவும் உறங்கிக் கொண்டிருந்த பாயின் பக்கத்தில் சென்று அமர்ந்த மெய்யப்பன் சுவாதியின் தலையை தடவி கொண்டிருந்தார். மெய்யப்பனுக்கும் வடிவிற்கும் இரண்டு மகள்கள். சுவாதி மூத்தவள், ராதா இளையவள். எங்க என்ன இருக்கு இந்த பையில என்றவாறே மெய்யப்பனின் பக்கம் வந்து அமர்ந்தாள் வடிவு. இருமா என்றவாறு வடிவின் கையில் இருந்த பையை வாங்கி கட்டுக்கட்டாக ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கட்டுக்களை அதிலிருந்து எடுத்து வைத்தார் மெய்யப்பன். என்னங்க, ஏது உங்களுக்கு இவ்வளோ பணம் என்று வடிவு கேட்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நில வியாபாரி சந்தனத்துக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன் நிலத்தை விற்கணும்னு. நம்ம ரெண்டு ஏக்கர் நிலத்தை விற்று வந்த பணம் தான் இது என்று மெய்யப்பன் சொன்னதும் வடிவிற்கு தூக்கி வாரி போட்டது. நம்மளை காப்பாத்துனா சோறு போட்ட நிலையாது, அதை வித்துட்டு வந்திருக்க, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு என்று மெய்யப்பனை திட்டி தீர்த்தாள் வடிவு. நாளைக்கு சுவாதி அவ மாமியார் வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோடவா அனுப்ப முடியும்? இந்த பணத்தில் சுவாதிக்கு தேவையான நகைங்க, மாப்பிள்ளைக்கு செயின், மோதிரம் எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்குவோம். நாளைக்கு நம்ம புள்ள அவள் புகுந்த வீட்டுக்கு போகும்போது மரியாதையாக வாழணும்ல, அதுக்காக தான் நமக்கு சோறு போட்ட நிலம்னு கூட பார்க்காம நான் அதை விற்றுட்டேன் என்றார் மெய்யப்பன். நீ சொல்கிறது எல்லாம் சரியா? இப்போ சோறு போட்ட நிலத்தை விற்றுட்டேன், நம்மளை காப்பாத்துறதுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை. ராதாவை மேல் படிப்பு படிக்க வைக்கணும், அவள் கல்யாணத்துக்கு நகை பண்ணணும், இதையெல்லாம் யோசிச்சியா? அப்புறம் அரை வயிறு கால் வயிறாவது கஞ்சி குடிச்சிட்டு இருந்தோம், இனிமேல் அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது என்று புலம்பி தீர்த்தாள் வடிவு. அதையெல்லாம் பற்றி நீ ஏன் கவலைப்படுற? என் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்கேன், மாதம் மாதம் சம்பளம் வரும், அதை வச்சு நம்ம பொழப்ப நடத்தலாம் என்ற மெய்யப்பனிடம், ஆமாம் இவர் பெரிய இவர், இவருக்கு வேலை கொடுக்க வரிசையாக ஆஃபீஸர் நிற்கிறாங்க, விவசாயம் பார்த்த கையா இது, இந்த கைக்கு விவசாயத்தை தவிர வேற என்ன வேலை பார்க்க தெரியும் என்று தன் கணவனின் கைகளில் முகம் புதைத்து அழுதாள் வடிவு. வடிவு, ராதாவை பற்றி கவலைப்படாத, அவள் நல்லா படிக்கிற பொண்ணு, அவள் படிக்கிற படிப்பு அவளை காப்பாற்றும்.
பன்னிரெண்டாவதுல நல்ல மார்க் எடுத்தா அரசாங்கமே அவளை காலேஜ் படிக்க வைக்கும். அவளை பற்றி நினச்சி எப்பவுமே கவலைப்பட வேண்டாம். எதை பற்றியும் நினச்சி கவலைப்படாமல் புலம்பாமல் நிம்மதியாக தூங்கு. காலையில் என்னை நேரத்துலேயே எழுப்பு. நாளைக்கு மாப்பிள்ளை வராரு. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், நண்டு எடுத்து மாப்பிள்ளைய நாளைக்கு அசத்திடணும். காலையில் நேரத்துலேயே எழுப்பு, போய் படு என்று சொல்லிவிட்டு மெய்யப்பன் உறங்கச் சென்றார். சரியா, நான் எழுப்புறேன், நீ போய் நிம்மதியாக தூங்கு என்று சொல்லிவிட்டு வடிவும் உறங்கச் சென்றாள். அன்று இரவு மணி பனிரெண்டு முப்பது இருக்கும். சுவாதியின் கைபேசி அலறியது. சட்டென்று விழித்த சுவாதி கைபேசியின் அலறலை நிறுத்தினாள். சுகுமாரிடமிருந்து சுவாதியின் கைபேசிக்கு அழைப்பு வந்தது. ஹலோ என்றாள் சுவாதி. மிஸ்ஸஸ் சுகுமார், கொஞ்சம் உங்கள் தெருமுனைக்கு வாங்க என்றான் மறுமுனையிலிருந்து சுகுமார். தூக்க கலக்கத்திலிருந்த சுவாதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஹலோ, என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல என்றவளிடம், அழகு பொண்டாட்டி, தெருமுனைக்கு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு என்று சொல்லிவிட்டு கைபேசி அழைப்பை துண்டித்தான் சுகுமார். அவன் அழைப்பை துண்டித்ததும் மெல்ல எழுந்து கண்ணாடியை பார்த்து தன்னை சரி செய்து கொண்டு கதவை திறந்து தெருமுனைக்கு ஓடினாள் சுவாதி. பத்தடி தூரத்தில் தன் கணவனை பார்த்ததும் அங்கேயே நின்றுவிட்டாள். சுகுமாரின் கையில் ஒரு பூங்கொத்து இருந்தது. சுவாதியை பார்த்ததும் அந்த பூங்கொத்தை எடுத்துக்கொண்டு அவள் பக்கம் சென்றவன் அவள் முன்னே மண்டியிட்டு பூங்கொத்தை இப்படி சொல்லி கொடுத்தான். I love you so much D. என் பொண்டாட்டிக்கு many many more happy returns of the day என்று சுகுமார் சொன்னதும்
பூங்கொத்தை கையில் வாங்கியவள் thank you என்று கூறினாள்.
சுவாதியின் கண்களில் கண்ணீர் நிரம்பி நின்றது. ஹோய், என்ன ஆனந்த கண்ணீரா என்றவனை பார்த்து, நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா என்றாள் சுவாதி. நான் மட்டும் உன்னை மிஸ் பண்ணலையா என்ன? டோன்ட் வரிடா என்று சுகுமார் சொன்னதும் சுகுமாரின் மார்பில் சாய்ந்து கொண்டாள் சுவாதி. ஹா என்று சினுங்கினான் சுகுமார். என்னங்க, என்ன ஆச்சு என்று சுகுமாரை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. வெயிட் என்று சொன்ன சுகுமார் சட்டையின் இரண்டு மேல் பொத்தானை கலற்றி சட்டையை சற்று விலக்கி காட்டினான். இடது மார்பில் சுவாதி என்று அவளது பெயரை சுகுமார் பச்சை குத்தியிருந்தான். அவன் மார்போடு பதிந்திருந்த தன் பெயரை விரல்களால் தடவி பார்த்தாள் சுவாதி. அவளை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டான் சுகுமார். சுவாதியின் கண்ணீரும் அதில் நிறைந்திருந்த காதலும் சுகுமாரின் சட்டையை தாண்டி இதயத்தை தொட்டது. உங்களை வருத்திக்காம நீங்கள் எனக்கு கொடுக்குற சந்தோஷம்தான் என்னை ரொம்பவும் சந்தோஷப்படுத்தும். இப்போ பச்சை குத்துனது உங்களுக்கு வலிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்பவும் வலிக்குது என்று அழுதாள் அவன் மார்பில் சாய்ந்தபடியே சுவாதி. சுவாதி, நீ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நான் காலையில் ஆஃபீஸ்க்கு போனால் நைட்டு தான் வருவேன். அது வரைக்கும் நீ என் கூடவே இருக்கணும்னு நினச்சேன். அது முடியாதுல்ல.
அதான் உன் பெயராவது என் கூடவே இருக்கட்டுமேன்னு இப்படி பச்சை குத்தி வச்சிருக்கேன் என்றான் சுகுமார். சரி, இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இனிமேல் இப்படி எதுவும் நீங்கள் செய்யவே கூடாது என்று கணவனை கண்டித்தாள் சுவாதி. சரிடி அழகு பொண்டாட்டி என்று சொன்னவன் சுவாதியின் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்தான். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே சுவாதி சுவாதி என்று ஒரு சத்தம் கேட்டது. கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் சுவாதியின் அப்பா சுவாதியின் பெயரை சொல்லி அழைத்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். மாப்பிள்ளை சுகுமாரை பார்த்ததும் திகைத்து போய் நின்றார் மெய்யப்பன். அவரை பார்த்ததும் சுவாதியும் சுகுமாரும் விலகி நின்றனர். அவர்களின் பக்கத்தில் சென்றார் மெய்யப்பன். என்ன மாப்பிள்ள இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்றார் மெய்யப்பன். இல்லை மாமா, சுவாதியோட பிறந்த நாள் நாளைக்கு, அதுதான் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தேன் என்றான் சுகுமார். சரி மாப்பிள்ள, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, நான் முன்னாடி வீட்டுக்கு போகிறேன் என்று சொன்ன மெய்யப்பன் வீட்டை நோக்கி நடந்தார். வேக வேகமாக வீட்டுக்கு சென்ற மெய்யப்பன் வடிவை எழுப்பி மாப்பிள்ளை வந்திருக்கும் செய்தியை சொன்னார். வடிவு, ராதாவை எழுப்பு, நம்ம இன்னைக்கு அம்மணி ஆத்தா குடிசையில் படுத்துப்போம், சுவாத்தியும் மாப்பிள்ளையும் இங்கே தூங்கட்டும் என்று மெய்யப்பன் சொல்ல, சரிங்க ராதாவை நான் அங்கே படுக்க வச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அரை தூக்கத்தில் இருந்த ராதாவை எழுப்பி பக்கத்து குடிசையில் படுக்க வைத்துவிட்டு மாப்பிள்ளையை வரவேற்க வேகமாய் வந்தாள் தன் குடிசைக்கு வடிவு. மாப்பிள்ளையும் சுவாத்தியும் வாசலில் வந்து நின்றனர். மாப்பிள்ளையை பார்த்ததும் வாங்க மாப்பிள்ள வாங்க என்று வாய் நிறைய அழைத்தாள் வடிவு. தன் வீட்டில் இருந்த ஒரே ஒரு மர நாற்காலியை மாப்பிள்ளைக்கு உட்கார எடுத்து போட்டாள் வடிவு. சரிங்க மாப்பிள்ள, நீங்களும் சுவாத்தியும் இங்கே தூங்குங்க, நாங்கள் மூணு பேரும் பக்கத்து குடிசையில் தூங்கிக்கிறோம், அதுவும் நம்ம குடிசை மாதிரி தான் என்று மெய்யப்பன் சொன்னதும் சுகுமார், அதெல்லாம் வேண்டாம் மாமா, நீங்கள் இங்கே தூங்குங்க என்றான். அது இல்லை மாப்பிள்ள, நீங்கள் பங்களாவில் தூங்குனவர், அந்த அளவுக்கு இந்த குடிசையில் வசதி இருக்காது, நாங்களே ரொம்ப நெருக்கி தான் படுப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நிம்மதியாக இன்னைக்கு தூங்குங்க என்றார் மெய்யப்பன். சுவாதி, நீயும் மாப்பிள்ளையும் தூங்குங்க, ராதாவை ஏற்கனவே அம்மணியாத்தா குடிசையில் படுக்க வச்சுட்டேன், நாங்கள் காலையில் வர்றோம் என்று சொல்லிவிட்டு மெய்யப்பனும் வடிவும் அம்மணியாத்தா குடிசைக்கு சென்று விட்டனர். அவர்கள் குடிசையை விட்டு கிளம்பியதும் கைகளை மேலே தூக்கி நெட்டி முறித்த சுகுமார் சுவாதியை பார்த்து இப்படி கூறினான். எப்பா, என்னோட ஆறு மாச பசிக்கு இன்னைக்கு தீனி கிடைக்க போகுது என்று அவன் சொல்ல, என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே என்று எதுவும் புரியாதவளாய் சுகுமாரை பார்த்து சொன்னாள் சுவாதி. இப்போ புரியும் பாரு என்று எழுந்து போய் குடிசையின் கதவை தாளிட்டான் சுகுமார். காலையில் யாரோ வாசல் தெளிக்கும் சத்தம் கேட்டு சுவாதி எழுந்து வெளியில் வந்தாள். அங்கு வடிவு வாசல் தெளித்து கொண்டிருந்தார். சுவாதியின் கோலத்தை பார்த்த வடிவு, சுடுதண்ணி காய வச்சிருக்கேன், நீ போய் குளிச்சுட்டு வா என்றாள். சரிம்மா என்று சுவாதி கொல்லைப்புறத்திற்கு குளிக்கச் சென்றார்.
அன்று காலை உணவிற்கு ஆட்டுக்குடல் குழம்பும் இட்லியும் வைத்திருந்தாள் வடிவு. சாப்பிட்டு முடித்து கை கழுவ வெளியில் வந்த சுகுமார் தன் மாமியாரை பார்த்து, அத்தை, இந்த மாதிரி ஒரு குடல் குழம்பை இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை என்று தன் அத்தையை புகழ்ந்து கொண்டே சுவாதியை பார்த்து, மாமா எங்க காலையிலிருந்து ஆளையே காணோம் என்றான் சுகுமார். அதற்கு சுவாதி, அப்பா டவுன் வரைக்கும் போயிருக்கிறதா அம்மா சொன்னாங்க என்றாள். அங்கு வந்த ராதா, மாமா நீங்க சோ ஸ்மார்ட், மாமா ரொம்ப அழகா இருக்கீங்க என்றவள் கையில் இருந்த வண்ணத்தூளை சுகுமார் எதிர்பாராத போது அவன் மீது வீசினாள். அவன் லுங்கியும் வெள்ளை பனியனுமாய் நின்று கொண்டிருந்தான். அவனது வெள்ளை பனியன் கலர் பனியனாய் மாறியது. சுவாதி, அவளை புடி, அவளை புடி என்று சுகுமார் கத்த சுவாதி அவளை துரத்தி பிடித்தாள். அப்படியே புடிச்சுக்கோ, விட்டுடாத என்றவன் குடிசைக்குள் சென்று மைடப்பாவை எடுத்து வந்து சுவாதியின் முகத்தில் மீசை வரைந்து விட்டான். இப்போதான் ராதா, நீ ரொம்ப அழகா இருக்க என்றான் ராதாவை பார்த்து. சுகுமாரும் சுவாதியும் அவளை பார்த்து சிரித்து கொண்டிருந்தனர். அன்று காலை பனிரெண்டு மணி இருக்கும். மெய்யப்பன் ஒரு டெம்போவில் வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜ் என சுவாதிக்கு தேவையான எல்லா சீர்வரிசைகளையும் வாங்கி கொண்டு வந்தார். கையில் ரெண்டு நகைப்பைகளும் இருந்தது. மெய்யப்பனை பார்த்ததும் சுகுமார், என்ன மாமா காலையிலிருந்து ஆளையே காணோம் என்றான். சுகுமாரின் இக்கேள்விக்கு, சொல்றேன் மாப்பிள்ள என்றார் மெய்யப்பன். மெய்யப்பன் வாங்கி வந்த சீர்வரிசைகளை அக்கம் பக்கத்து வீட்டில் இருந்தவர்கள் எல்லாரும் வந்து பார்த்து கொண்டிருந்தனர். சுகுமாரை உள்ளே அழைத்து கொண்டு போன மெய்யப்பன் சுகுமாரின் கழுத்தில் செயினையும் கையில் மோதிரத்தையும் போட்டுவிட்டார். சுவாதியின் கைகளில் இருபது பவுன் நகைகளை கொடுத்தார். இதையெல்லாம் பார்த்த சுகுமார், மாமா நான் உங்ககிட்ட இது எதையுமே கேட்கலையே, இந்த வீட்டோட நிலைமை எனக்கு தெரியும், இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னான். அப்பா, இதையெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு பணம் எப்படி கிடைச்சிது? யார்கிட்டையாவது கடன் வாங்குனீங்களா என்று மகளுக்கு உரித்தான அக்கறையில் தன் தந்தையை பார்த்து கேட்டாள் சுவாதி. சுவாதி, அப்பா உனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காரு. அப்பா இதுக்காக கடன்லாம் வாங்கல, அப்பா கொடுக்கறத வேண்டான்னு சொல்லாமல் வாங்கிக்கோ என்றாள் வடிவு. சரிங்கத்த, நானும் சுவாதி இந்த நகைகளையும் சீர்வரிசைகளையும் வாங்கிக்கிறோம். ஆனால் ஒரு கண்டிஷன், அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சா இதை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் என்றான் வடிவிடம் சுகுமார். தன் மாமனாரையும் மாமியாரையும் பார்த்து இவன் இப்படி சொல்ல, சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன கண்டிஷன்னு சொல்லுங்க என்றார் மெய்யப்பன். அது ஒன்றும் இல்லை மாமா, ராதாவோட மேல் படிப்பு செலவும் கல்யாண செலவும் நான் தான் செய்வேன். இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டா இந்த நகை சீர்வரிசைகளை எல்லாம் நான் எடுத்துகிட்டு போகிறேன் என்று சுகுமார் சொன்னதும் மருமகனை பெருமிதத்தோடு பார்த்தார் மெய்யப்பன். மாமனார் மாமியார் வீட்டு கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு நடக்கும் மருமகன் கிடைத்திருப்பது போன ஜென்மத்தில் தாங்கள் செய்த புண்ணியம் என்று நினைத்தனர் மெய்யப்பனும் வடிவும். காலையில் வடிவு பக்கத்து வீட்டு பாட்டியிடம் மெய்யப்பன் தன் வயலை விற்று சுவாதிக்கு சீர் செய்வதை சொல்லிக் கொண்டிருந்தாள். அது சுகுமாரின் காதில் விழுந்தது. அதனால தான் சுகுமார் இந்த முடிவு எடுத்தான். சரிங்க மாப்பிள்ள, நான் அதுக்கு சம்மதிக்கிறேன் என்று மெய்யப்பன் சொன்னதும் ரொம்ப சந்தோஷம் மாமா என்றான் சுகுமார். மதிய உணவை சுகுமாரும் சுவாதியும் சாப்பிட்டு விட்டு ஊருக்கு கிளம்ப தயாரானார்கள். சுவாதி, உங்க மாமியார் சொல்றபடி கேட்டு நடந்துக்கோமா, மருமகனை நல்லா பார்த்துக்கோமா, அவரோட மனசை புரிஞ்சு நல்லபடியா நல்ல மருமகளா நல்ல மனைவியா அந்த வீட்டில் நீ வாழணும் என்று வடிவு கூறியதும் சரிம்மா என்றாள் சுவாதி. இருவரும் மெய்யப்பன் வடிவு இருவரிடமும் ஆசீர்வாதம் பெற்று காரில் ஏறினர். அக்கா, இன்னும் ரெண்டு நாளில் என்னோட தேர்வு முடிவு வரப்போகுது. நான் உன்கிட்ட கட்டின சேலஞ்சில் கண்டிப்பாக ஜெயிச்சிடுவேன். ரிசல்ட்டு வந்ததும் நான் முதல்ல உனக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன் என்றாள் ராதா. சரி ராதா, அம்மா அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு தன் தங்கையை அணைத்து கொண்டாள் சுவாதி. அக்கா, மாமா வீட்டுக்கு போனதும் எங்களையெல்லாம் மறந்துடாத, அப்பப்போ ஃபோன் பண்ணு, அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போ என்று ராதா சொன்னதும் சரி ராதா, கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன், அடிக்கடி வீட்டுக்கு வரேன் என்று சொன்னாள் சுவாதி. சரிங்க மாப்பிள்ள, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நீங்களும் சுவாதியும் கிளம்புங்க என்று மெய்யப்பன் சொன்னதும் சுவாதியும் சுகுமாரும் காரில் ஏறினர். காரில் ஏறியதும் சுவாதிக்கு கண்கள் கலங்கியது. அதை பார்த்த சுகுமார், சுவாதி, நீ அலறத மாமாவோ அத்தையோ இல்லை ராதாவோ பார்த்தா அவங்களும் அழுவாங்க, அதனால் சந்தோஷமாக சிரிச்சுட்டு அவங்களுக்கு பாய் சொல்லு என்று சுகுமார் சொன்னதும் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வர்றப்பா ராதா வர என்று அழுகையை அடக்கிக் கொண்டு சுவாதி சொல்ல, சுவாதி சுகுமார் இருவரும் அவர்களிடமிருந்து விடைபெற்று காரில் கிளம்பினர். கார் ஊட்டியை நோக்கி நகர்ந்தது. ஊட்டிதான் சுகுமாரின் ஊர். இனி சுவாதி அங்குதான் வாழப்போகிறாள். சுவாதி சென்றதும் மெய்யப்பனின் குடிசை வீடு வெறுமையாக காட்சியளித்தது. இப்படியே ரெண்டு நாட்கள் நகர்ந்தது. ராதாவின் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வரப்போகும் நாள். காலையில் சீக்கிரமாகவே எழுந்து குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு வந்த ராதா மெய்யப்பனை பார்த்து, அப்பா, நீங்களும் என் கூட ஸ்கூலுக்கு வாங்க, மார்க் ஷீட் கொடுப்பாங்க, கையெழுத்து போட்டு நீங்கள் தான் வாங்கணும் என்று சொன்னாள். சரிம்மா, நான் வரேன் என்றார் மெய்யப்பன். அம்மா, அப்பாவோட ஃபோனை உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன், ஃபோனை கையிலே வச்சுக்கோ, ரிசல்ட் பார்த்ததும் உனக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், நீ அட்டன் பண்ணணும் என்று தன் தாயிடம் சொன்ன ராதா தன் தந்தையை அழைத்து கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். ராதாவின் பள்ளிக்கும் வீட்டிற்கும் இருபது கிலோமீட்டர் தூரம். அந்த குண்டும் குழியுமான சாலையில் வரும் ஒன்பது மணி பேருந்தை பிடித்தால்தான் ராதாவின் பள்ளிக்கு அவள் செல்ல முடியும். பேருந்து பள்ளிக்கு செல்வதற்கு பள்ளியை அடைவதற்கும் சரியாக ஒரு மணி நேரம் ஆகும். ராதாவும் மெய்யப்பனும் பள்ளியை அடைந்ததும் கணினி இருக்கும் அறைக்கு சென்றனர். அங்கு நிறைய மாணவர்கள் இருந்தனர். அவர்களோடு தலைமை ஆசிரியையும் அமர்ந்திருந்தார். வா ராதா, உன்னோட மார்க்கை பார்க்க தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு செகண்ட்ஸில் ரிசல்ட் வந்துடும். உன்னோட date of birth, exam number எல்லாம் சொல்லு என்றார் பள்ளியின் தலைமை ஆசிரியை. ராதாவின் பெயரையும் தேர்வு எண்ணையும் அடித்ததும் திரையில் ராதாவின் மதிப்பெண் தோன்றியது. ராதாதான் பள்ளியின் முதல் மதிப்பெண் எடுத்திருந்தாள். ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாள். அதை பார்த்ததும் மெய்யப்பனுக்கும் ராதாவுக்கும் ஒரே மகிழ்ச்சி. தலைமை ஆசிரியை தன்னுடைய வாழ்த்தை ராதாவிற்கு கூறினார். தலைமை ஆசிரியைக்கு நன்றி தெரிவித்த ராதா தன்னுடைய அக்கா சுவாதிக்கும் ஃபோன் செய்து தன்னுடைய மதிப்பெண்ணையும் பள்ளியில் தான் முதல் மாணவியாய் வந்திருப்பதையும் கூறினாள். அப்படியே தன் அம்மாவிற்கு ஃபோன் செய்தாள் ராதா. ஆனால் ராதாவின் தாய் வடிவு அழைப்பை ஏற்கவில்லை. அவ்வளவு சொல்லிட்டு வந்தும் அம்மா ஏன் ஃபோனை எடுக்கல என்று தெரியாமல் ராதா குழம்பி நின்றாள். பள்ளியில் மதிப்பெண் அட்டையை வாங்கிவிட்டு ராதாவும் மெய்யப்பனும் வீட்டை நோக்கி சென்றனர். மதியம் வரை பள்ளியில் இருந்தனர். வீட்டுக்கு செல்ல மணி ரெண்டு முப்பது ஆனது. வீட்டுக்கு சென்ற இருவருக்கும் மிக பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்ன அதிர்ச்சி அப்படிங்கிறத நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மறக்காம கதை எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.